திட்டக்குடி அருகே கோழியூர் கிராமத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்ட அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் வழங்கினார் கடலூர் மாவட்டம் தீட்டக்குடி அருகே கோழியூர் கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை சமத்துவ நாளாக கொண்டாடப்படுகிறது அதனை முன்னிட்டு தீட்டக்குடி வேப்பூர் விருத்தாச்சலம் வட்டத்திற்குட்பட்ட கோழியூர் இளமகளம் விருத்தாச்சலம் கிராமத்தில் வசிக்கும் முன்னூற்று நாற்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமுனை பட்டா மற்றும் கலைஞர் கனவு இல்லம் நான்கு பேருக்கு என மொத்தம் ரூபாய் மூன்று கோடியே பதினோரு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் வழங்கினார் அப்பொழுது பயனாளிகள் தாங்கள் பல வருடங்களாக இலவச வீட்டுமனை பட்டா இல்லாமல் வாழ்ந்து வந்ததாகவும் தற்பொழுது தமிழக அரசு தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியதால் தமிழக முதல்வர் அவர்களுக்கு பயனாளிகள் நன்றி தெரிவித்தனர் இதில் விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் திட்டக்குடி வேப்பூர் வட்டாட்சியர் கவுன்சிலர்கள் ராஜா அலெக்சாண்டர் சௌமியா தேவி சின்னு நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் பரமகுரு நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம் நகர்மன்ற ஆணையர் அரசு அதிக அதிகாரிகள் திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் கோழியூர் நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனேயே திட்டக்குடி தாலுக்கா வேப்பூர் தாலுக்கா விருத்தாசலம் தாலுக்கா எல்லா தாசில்தாரையும் அழைத்து வந்து இந்த கிராமத்தில் நடத்த வேண்டும் என்று நம்முடைய ராஜா அலெக்சாண்டர் அவர்களும் தம்பி சின்ன அவர்களும் நம்முடைய சொன்னாரு எங்க பாட்டி பிறந்த ஒண்ணு எங்க பாட்டியை நான் பார்த்துருக்கேன் நான் வயசு வந்து ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும் விவரம் தெரியாத காலத்துல எனக்கு சொல்லுவாங்க கோழி உரா பயணம்னு சொல்லுவாங்க ஆனா இந்த இடத்துல பந்தல் போடுவாங்க எனக்கு தெரியாது ஆனா எங்க பாட்டி ஓடு இந்த ஓடுதான் சொல்றாங்க இந்த இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க அது ஒழுங்கு அந்த இடத்த எனக்கு கொடுத்துருங்க கேட்க ஏன்னா பட்டாவை மாத்தி போட்டுற முடியாத அப்படியா ஆகவே அந்த அடிப்படையில் இந்த கிராமத்தில் இந்த தினம் இன்னைக்கு வந்து இந்த அந்த நிகழ்ச்சி வந்து கடலூர் தான் நடக்குது ஆனாலும் கோழியூர் நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனேயே திட்டக்குடி தாலுகா வேப்பூர் தாலுகாசன் தாலுகா எல்லா தாசில்தாரையும் அழைத்து வந்து இந்த கிராமத்தில் நடத்த வேண்டும் என்று நம்முடைய ராஜா தம்பி நம்முடைய பரமகுரு கோரிக்கையை ஏற்று இருந்தாலும் நம்ம தொகுதியா இருக்கிற சிறப்பு இந்த நகராட்சிக்கு சேர வேண்டும் என்ற காரணத்தினால் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து எல்லா மக்களுக்கும் இந்தியாவில் பொதுவான மனிதர் உருவாக்குகிற மாபெரும் பொறுப்பை அவருக்கு ஒப்படைத்து இன்றைக்கு நாட்டில் இயங்குகின்ற எல்லா சட்டத்தையும் உருவாக்கிய மாபெரும் மனிதன் தான் அம்பேத்கர் அவர்கள் அவருக்கு அந்த நேரத்தில் வீர வணக்கத்தை செலுத்தி